இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனுஷனுடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போலிருக்கும், ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆற்றைப் போலிருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். மிகவும் அற்புதமான ஒரு வசனமாக இது இருக்கிறது. மனுஷனுடைய வாய்மொழிகள், மனுஷனுடைய பேச்சை தான் இது சொல்லுகிறதா இருக்கிறது. மனிதனுடைய பேச்சு எப்படிப்பட்டதா இருக்கிறதாம்? ஆழமான ஜலம் போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆழமான ஜலம் என்று சொல்லும் பொழுது ஆழமான கிணற்றையோ ஆழமான சமுத்திரத்தையோ நமக்கு ஞாபகப்படுத்துகிறதா இருக்கிறது. அந்த ஆழமான ஜலம் வற்றி போகாத ஒன்று, மொள்ள மொள்ள குறைந்து போகாத ஒன்றாக இருக்கிறது என்பதை தான் அது நமக்கு ஞாபகப்படுத்துகிறதா இருக்கிறது. வார்த்தைகள் சேர்ந்துதான் வாக்கியம் அமைகிறது. வாக்கியங்கள் சேர்ந்துதான் பேச்சு, தமிழிலே அழகாய் சொல்வார்கள், சொற்பொழிவு அமைகிறதாக இருக்கிறது. அது ஆழமான ஜலம் போல் இருக்கிறது, வற்றி போகாத ஒன்றாயிருக்கிறது. இது எங்கே இருக்கிறது? தேவன் நமக்குள்ளே அதை வைத்திருக்கிறாராம். இதே நீதிமொழி இருபதாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமான் அதை முண்டெடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எல்லாருக்குள்ளும் இதை வைத்திருக்கிறார். ஆனால் யார் ஒருவன் இதை முண்டெடுப்பானாம்? புத்திமான் அதை முண்டெடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலராலே மட்டும் இவ்வளோ அழகாய் பேச முடிகிறதே, வார்த்தைகள் அருவியைப் போல அவர்கள் வாயிலிருந்து கொட்டுகிறதே, அவர்கள் பேச பேச கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது போல் இருக்கிறதே, சிலருடைய பேச்சை கேட்க மட்டும் ஜனங்கள் கூட்டமாய் கூடுகிறார்களே, எப்படி எங்கே இருந்தது அவர்களுக்கு கிடைத்தது? அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒன்றா என்று சொன்னால் அது ஆச்சரியமாயிருக்கும். எப்படி ஆரம்பம் பண்ணினார்கள் என்பதை கவனிப்போமானால், யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரத்திலே மோசே ஆண்டவர் அழைத்த பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்று சொன்னால், யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தினுடைய பின்பகுதிக்கு வருவோமானால், அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், தன்னை அழைத்த ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறான், ஆண்டவரே உம்முடைய பெயர் என்ன என்று கேட்டால் கூட எனக்கு தெரியாதே, எனக்கு ஒன்றுமே தெரியாதே என்று சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, நான்காவது அதிகாரம் பத்தாம் வசனத்துக்கு வருவோமானால், அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் நாவும் உள்ளவன் என்று சொல்லி மோசே புலம்புகிறதை பார்க்கிறோம். பதிமூன்றாம் வசனத்துக்கு வருவோமானால், அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். மோசே கெஞ்சுகிறான், என்னை விட்டுவிடும், எனக்கு பேச தெரியாது, நீர் யார் என்பது கூட தெரியாது, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்று சொல்லி சொன்ன மோசேதான் பின்பதாக ஆண்டவருக்காக பேச ஆரம்பித்தான். அவன் பார்வோனோடு கூட மட்டும் பேசவில்லை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனோடு கூட முகமுகமாய் பேசினான். ஒரு நண்பனைப் போல, சிநேகிதனைப் போல ஆண்டவரோடு கூட பேசிக் கொண்டிருந்தான். ஆண்டவரோடு கூட பேசின எல்லா காரியங்களையும் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பேசினான். இஸ்ரவேலுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தான். உபாகமம் புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். மோசேயினுடைய பேச்சு எத்தனை அழகாக, எவ்வளவு காரியங்களை பற்றி மோசே பேசினான் என்பது விளங்கும். எப்படி அது உண்டாயிற்று, எங்கே உண்டாயிற்று என்று சொன்னான். மோசே தேவனுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்தான். பயந்தவன் தான், முடியாது என்று சொன்னவன் தான், வேறு யாரையாவது அனுப்பும் என்று சொன்னவன் தான். ஆனால் தேவனுடைய அழைப்புக்கு தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது அவன் வாழ்க்கை மாற்றம் அடைகிறது. அவனுக்குள்ளே இருந்த அந்த ஆழமான ஜலம் வெளியே வருகிறது. அது ஆச்சரியமாயிருக்கிறது. தாவீதை பற்றி சற்று யோசித்து பாருங்கள். அவன் ஆடுகளுக்கு பின்பதாக அலைந்து கொண்டிருந்தவன் தான், சாதாரணமான இடையன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே இத்தனை சங்கீதங்களை அவனால் எழுத முடிந்தது. ஆடுகளை மேய்த்துக் கொண்டே சங்கீதங்களை பாடுகிறவனாக, சுரமண்டலத்தை வாசிக்கிறவனாக, யுத்த வீரனாக, பராக்கிரமசாலியாக, சௌந்தரியம் உள்ளவனாக இருந்தானே, எப்படி இதெல்லாம் அவனுக்கு கிடைத்தது என்று சொன்னான். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தினுடைய பின்பகுதியில் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார் என்பதை மற்றொருவன் தாவீதை பற்றி சாட்சி சொல்கிறான். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி வாசித்தோம். யோசுவாவோடு கூட கர்த்தர் இருப்பேன் என்று சொல்லுகிறார் என்பதை வாசிக்கிறோம். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தபடியினாலே, தாவீதுக்கும் கர்த்தருக்கும் இடையில் இருந்த அந்த உறவினாலே தாவீது வெற்றி சிறக்கிறவனாக இருந்தான். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனாக, தேவனுடைய சித்தத்தையெல்லாம் செய்கிற ஒரு மனுஷனாக மாறினான். சாலமோனை பற்றி நாம் வாசிப்போமானால் ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியை மட்டும் வாசிக்கிறேன். நானோவென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன் என்று சொல்லி சாலமோன் ஆண்டவரிடத்தில் சொல்கிறான். ஆண்டவரே, இவ்வளோ பெரிய தேசத்தை நான் ஆளும்படியாக எனக்கு இதை கொடுத்து விட்டீர், ஆனால் நானோ போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேனே, எனக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி அவன் கேட்ட பொழுது தேவன் அவனுக்கு ஞானத்தை தந்தார். ஒன்று ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆச்சரியமாயிருக்கிறது. கர்த்தருக்கு ஒரு மனிதன் பயப்பட ஆரம்பிக்கும் பொழுது தேவன் அவனுக்குள்ளே வைத்திருக்கிற அந்த அற்புதமான நீரூற்றுகளை வெளியே கொண்டு வருகிறவராக இருக்கிறார். வாசிக்கிறேன் பாருங்கள். தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தார். சகல கிழக்கத்திய புத்திரரின் ஞானத்தையும் எகிப்தியரின் சகல ஞானத்தையும் பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் சிறந்ததாயிருந்தது. அவன் எஸ்ராகியனாகிய ஏத்தானிலும் ஏமான், கல்கோல், தர்கா என்னும் மாகோலின் குமாரரிலும் மற்ற எல்லா மனுஷரிலும் ஞானவானாயிருந்தான். சுற்றிலுமிருந்த சகல ஜாதிகளிலும் அவன் கீர்த்தி பிரபலமாயிருந்தது. அவன் மூவாயிரம் நீதிமொழிகளை சொன்னான். அவனுடைய பாட்டுகள் ஆயிரத்து ஐந்து. லெபனோனில் இருக்கிற கேதுரு மரங்கள் முதற்கொண்டு சுவரில் முளைக்கிற ஈசோப்பு பூண்டு வரைக்குமுள்ள மர முதலாகிய தாபரங்களை குறித்தும் மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், மச்சங்கள் ஆகிய இவைகளை குறித்தும் வாக்கியங்களை சொன்னான். சாலமோனின் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட பூமியின் சகல ராஜாக்களிடத்திலுமிருந்து நானா ஜாதியான ஜனங்களும் அவனுடைய ஞானத்தை கேட்கிறதற்கு வந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். போக்குவரவறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன் என்று சொன்னவன் இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஞானியாக மாறினானே, வாக்கியங்களை பேசினானே, நீதிமொழிகளை உரைத்தானே, எப்படி? தேவன் அவனுக்குள்ளே இருந்த ஊற்றை வெளியே கொண்டு வருகிறார். இது மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியம். தேவன் நம்மை ஒரு மிருகத்தைப் போல படைக்கவில்லை, அவருடைய சாயலிலே படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவருடைய ஞானத்தை நமக்குள்ளே வைத்தார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பேச்சு என்பது மனிதர்களுக்கு மட்டும் தேவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். நம்முடைய தேவன் மட்டும்தான் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பரிசுத்த வேதாகம் சொல்லும் பொழுது அவரை வார்த்தை என்று தான் குறிப்பிடுகிறது. அந்த வார்த்தையினால் தான் வானத்தையும் பூமியையும் அவர் படைத்தார். அந்த வார்த்தை தான் இன்றைக்கு பரிசுத்த வேதாகமமாக நம்முடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது தேவன் நம்மையும் ஞானவான்களாக, ஞானத்தின் ஊற்றுக்கண்ணாக மாற்றுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பூமியிலே மூடர்களைப் போல் நாம் ஏன் இருக்க வேண்டும்? அவருடைய சாயலிலே படைக்கப்பட்ட நாம் பாவத்தினாலே நாம் சகலவற்றையும் இழந்தோம் என்பது உண்மையானாலும் மறுபடியுமாய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக உன்னதங்களிலுள்ள சகலவிதமான ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே. நானும் நீங்களும் வாலாகாமல் தலையாக வேண்டும், கீழாகாமல் மேலாக வேண்டும். நம்மை பார்க்கிற இந்த உலகத்தின் ஜனங்கள் இவர்கள்தான் ஞானமுள்ள ஜாதி என்று சொல்லி சொல்ல வேண்டும். நாம் ஆண்டவர் கீழ்ப்படியும் பொழுது அது சாத்தியமாகும் என்பதிலே சந்தேகமில்லை. நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் நான்காம் வசனத்திலே மனுஷனுடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போல இருக்கும். அதனுடைய அடுத்த பகுதியை வாசிக்கிறேன் பாருங்கள். ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆற்றை போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தின் ஊற்று என்று சொல்லப்படுகிறது. ஊற்று என்று சொன்னால் மெதுவாய் கசிந்து வருகிற தண்ணீர், அதுதான் ஊற்றுக்கள். ஆனால் இந்த ஊற்றுகள் வற்றி போகுமானால் பாய்ந்தோடுகிற ஆறுகள் வற்றி போகும். பெரிய பாய்ந்தோடுகிற ஆற்றுகளின் ஆரம்பம் ஊற்றாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஞானத்தின் ஊற்று அதுதான் தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்கு நானும் நீங்களும் கீழ்ப்படிய ஆரம்பிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அதுதான் ஞானத்தின் ஆரம்பம். ஆரம்பம் என்றைக்குமே சாதாரணமானதாக இருக்கிறது. சகரியாவின் புஸ்தகத்திலே ஒரு அழகான வசனத்தை நாம் வாசிக்கிறோம். சகரியா நான்காவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம் என்று சொல்லி வாசிக்கிறோம். அது எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது என்று சொன்னால், செருபாபேல் ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்ட பொழுது சாலமோனின் ஆலயம் இடிக்கப்பட்டாயிற்று. இப்பொழுது மறுபடியுமாய் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்தவர்கள் ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போடுகிறார்கள். அப்பொழுது சிலர் நினைத்த காரியம், செருபாபேலாலே என்ன செய்ய முடியும், சாலமோனை போல ஆலயத்தை கட்ட முடியுமா என்று சொல்லி அதை அற்பமாக எண்ணினார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறது, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? ஆறாவது வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிக்கும் பொழுது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அற்புதமாக வாசிக்கிறோம். ஆம், ஊற்றுகளிலிருந்துதான் பாய்ந்தோடுகிற ஆறுகள் துவங்குகிறது என்பதை மறந்து போக வேண்டாம். ஒரு குழந்தை பேசுகிற முதல் வார்த்தை மிகவும் விலையுயர்ந்தது. குடும்பத்தார் மகிழ்ந்து கொண்டாடுகிறதாக இருக்கிறது. அது எத்தனை அற்புதமான ஆரம்பமாக இருக்கிறது. அந்த குழந்தை சரியாக வளர்க்கப்படுமானால் அது பெரிய சொற்பொழிவை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற முடியும். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அற்புதமான வார்த்தையை கொடுத்திருக்கிறார், பேச்சை கொடுத்திருக்கிறார். அது ஆழமான ஜலம் போல் இருக்கிறது, அது ஞானத்தின் ஊற்றை போல் இருக்கிறது, அது பாய்கிற ஆற்றை போல மாற வேண்டும். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவருக்காக சில காரியங்களை செய்ய சொல்லும் பொழுது, ஒரு சிறிய ஜெபத்தை செய்ய சொல்லும் பொழுது, ஆண்டவருக்காக எழுந்து நின்று பேச சொல்லும் பொழுது, தெரியாது தெரியாது என்று சொல்லி, முடியாது முடியாது என்று சொல்லி ஒதுங்குகிறதை பார்க்கிறோம். ஒதுங்க வேண்டாம். எழுந்து ஆண்டவருக்காக சில காரியங்களை செய்ய ஆரம்பியுங்கள். அது சிறிய ஊற்றை போலதான் இருக்கலாம். அநேகருடைய பார்வையிலே அது அற்பமானதாக காணப்படலாம். ஆனால் தேவன் அதை அற்பமாக பார்க்கவில்லை. காரணம், உங்களுடைய பலத்தினாலே நீங்கள் செய்ய போகிறதும் இல்லை. சாலமோன் தேவனுடைய பலத்தினாலே ஆரம்பம் பண்ணினான். தாவீது தேவனுடைய பலத்தினாலே ஆரம்பம் பண்ணினான். மோசே முடியாது என்று சொன்னவன் தேவனுடைய பலத்தினாலே ஆரம்பம் பண்ணினான். எவ்வளவு பெரிய காரியங்களை செய்து முடித்தார்கள் என்பதை கவனியுங்கள். யோவானும் பேதுருவும் பேச தொடங்கின பொழுது அவர்கள் பேசுகிற தைரியத்தை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். காரணம், அவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள், பேதமையுள்ளவர்கள். ஆனால் ஒன்றை புரிந்து கொண்டார்கள், அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். நம்முடைய பலத்தினாலே நாம் ஒன்றையும் செய்ய முடியாது என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் என்று சொல்கிறாரே, அதுதான் உண்மையான ஒரு காரியம். ஆண்டவருக்காக எழுந்து பிரகாசிக்கிற மக்களாக மாற வேண்டும். ஆண்டவருக்காக பிரசங்கிக்கிற மக்களாக மாற வேண்டும். ஆண்டவருக்காய் சுவிசேஷ சுமந்து செல்கிற மனிதர்களாய் மாற வேண்டும். ஆண்டவருக்காய் பேசுகிற மக்கள் தேவை. இவ்வளவு அழகான பேச்சை நமக்கு கொடுத்திருக்கிறாரே, அதை நாம் கெட்டுப்போக விட்டுவிட முடியுமா? நீதிமொழியில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். துன்மார்க்கருக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஒப்பாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான் துன்மார்க்கனைப் போல அல்ல, அவன் தள்ளாடக்கூடாது. தள்ளாடுவானேயானால் கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஊற்றுக்கும் ஒப்பாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கலங்கின கிணற்றை வைத்து என்ன செய்ய முடியும்? கெட்டுப்போன சுனையை வைத்து என்ன செய்ய முடியும்? ஒன்றுக்கும் உதவாதல்லவா? அப்படி நாம் இருக்க போகிறோமா? அல்லது அது ஆழமான ஜலம் போல பாய்கிற ஆற்றைப் போல மாற வேண்டுமா? ஆண்டவருக்காய் செயல்பட ஆரம்பியுங்கள். ஆண்டவருக்காக உங்கள் வாய்களை திறக்க தைரியப்படுங்கள். தேவனுக்காக செயல்பட ஆரம்பியுங்கள். தேவன் உங்களை பாய்ந்தோடுகிற ஆற்றைப் போல மாற்றுவார். ஆழமான ஜலம் போல உங்களை மாற்றுவார். நீங்கள் புத்திமானாயிருந்து அவைகளை முண்டெடுக்க வேண்டும். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற வேண்டும். தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்து முடித்த மோசேயைப் போல, சாலமோனைப் போல, தாவீதைப் போல, தானியேலைப் போல, அநேக தெய்வ பக்தர்களைப் போல மாற வேண்டும். மாற ஆசை உண்டா? முடியாது என்று முடங்கி உட்காருகிறதை விட்டு தேவனுக்காக எழுந்து செயல்பட ஆரம்பியுங்கள். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நம்மை தேவன் அற்பமாய் படைக்கவில்லை, தேவன் நம்மை அற்புதமாய் படைத்திருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் மாற வேண்டும் என்று சொல்லி கேளுங்கள். தேவன் உங்களை அற்புதமாய் மாற்றுவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.